ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது உனது கனவு டிவி சேனல் மூலம் உங்களிடம் பேசிக் கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மக்களுக்கு அத்தியாவசியம் தண்ணிங்கிற மாதிரி இன்றைக்கி நமக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக மொபைலுக்கு சார்ஜர் தான். அந்த மொபைலு நம்ம ஒரு நாள் வெளியே எடுத்துகிட்டு போகும்போது சார்ஜர் தீர்ந்துட்டா நமக்கு ரொம்பவும் காண்டாக தான் ஆகும். அப்படி இருக்கவே கூடாதுங்கிறதுக்காசம் நான் இன்றைக்கி வந்துட்டு அமேசானில் இருந்து யூஆர்பிஎன் அந்த பிராண்டட்லேருந்து ஒரு பவர் பேக்கு டென் ஆம்ஸ், அதாவது பத்தாயிரம் ஆம்ஸில் இருந்து நான் ஒரு பவர் பேக்கு ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறேன். அதாவது இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வாட்ஸ் கியூசி ஐங்கிலே பார்த்து நமக்கு நம்ம கைக்கு ஒப்படைக்கிறாங்க. அதாவது கியூசினா என்னன்னு பார்த்தா ஐங்கிலே ஒரு டெஸ்டிங் லேப் ஒன்று வச்சு இந்த பவர் பேக்கு டெஸ்ட் பண்ணி தான் நம்ம கைக்கே ஒப்படைக்கிறாங்க. எனக்கு இன்றைக்கி என்ன ஒரு ஆச்சரியம்னா, அமேசானில் நான் இந்த ஆர்டர் போட்டதில் எனக்கு ரெண்டே நாளில் வந்துருச்சு. ஆனால் இந்த ஒரு பேக்கிங் மட்டும் நான் இதுக்கு முன்னாடி வாங்கின பேக்கிங்கோட இந்த பேக்கிங்லாம் மூணு மடங்கு பாதுகாப்புங்கிற மாதிரி இந்த பவர் பேக்குக்கு மூணு அடுக்கு பாதுகாப்பும் கொடுத்துக்கிறாங்க. அது மேலே இருக்கும் கவருக்கு கூட ஒரு கிராட்ச் கூட விழுவாமல் ரொம்பவும் சூப்பராக பேக்கிங் கொடுத்துக்கிறாங்க. நான் அமேசானுக்கு ரிவ்யூ கொடுக்கும்போது கூட பேக்கிங் சப்போர்ட் பண்ணி தான் ரிவ்யூ இன்றைக்கி கொடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த பவர் பேக்கு நான் கையில் பிடிச்சி பார்க்கும்போது இந்த பவர் பேக்கு இனிமேல் என்னோட பாக்கெட்டில் தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவு சின்னதாகவும் க்யூட்டாகவும் யூனிக்காகவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷனாக இருக்கிற மாதிரி இந்த பவர் பேக்கு மாடல் வந்து பண்ணிக்கிறாங்க. ஒரு மொபைலுக்கு மட்டும் நம்ம சார்ஜ் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இந்த மொபைல் இந்த பவர் பேக்கு நமக்கு கொடுத்துக்கிறாங்க. இந்த பவர் பேக்கு கூட சிக்ஸ் மந்த் வாரண்டி கார்டு ஒன்று கொடுத்துக்கிறாங்க, ஒரு சார்ஜர் ஒயர் கொடுத்துக்கிறாங்க. அது மட்டும் டூ வே ஃபாஸ்ட் ஆஃப் சார்ஜர்னு சொல்லி நம்ம கைக்கு ஒப்படைக்கிறாங்க. கிட்டத்தட்ட வெயிட்டு எந்த அளவு இருக்குன்னு பார்த்தா ஒரு நூறு கிராம் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவு தான் வெயிட் இருக்குது. இனிமேல் நீங்கள் பவர் பேக்கு வாங்கணும்னா இது மாதிரி ஒரு பவர் பேக் வாங்கிக்கிங்க. அது இருபதாயிரம் ஆம்ஸு இதே மா மாடலில் பவர் பேக் ஒன்று இருக்குது. அது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. ஆனால் அது வாங்குனீங்களா மொபை உங்களோட மொபைலோட போ பாக்கெட்டில் இதையும் சேர்த்து வைக்க முடியாது. ஆனால் இது வாங்குனீங்களா இது ஒரு பாக்கெட்டும் மொபைல் ஒரு பாக்கெட்டும் வச்சுக்கலாம். ரொம்பவும் நல்லா இருக்குது. சைடில் ஒரு பட்டனும் கொடுத்துக்கிறாங்க. அந்த அழுத்தி பார்க்கும்போது அந்த பவர் பேக்கில் எவ்வளவு சார்ஜர் இருக்குதுன்னு காட்டுறதுக்கு நாலு எல்இடி லைட்டும் கொடுத்துக்கிறாங்க. ஹீரோஸ்ன்னு போட்டு அந்த சிம்பிள் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. அந்த கம்பெனியோட பிராண்டட் போல இருக்குது. ரொம்பவும் நல்லா இருக்குது இது. அது இல்லாமல் யூஆர்பிஎன் அந்த கம்பெனியோட ஒரு யூஸ்ஃபுல் எப்படின்னு காட்டுற அந்த சீல் ஒன்று வச்சுக்கிறாங்க அந்த பவர் பேக்லேயே. அது வெளிச்சத்தில் காட்டும் போது ஒரு லைட்டு அடிக்கிற மாதிரி தெரியுது, இருட்டில் வைக்கும் போது அது நமக்கு அது கா காட்டாத மாதிரி இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்பவும் நல்லா இருக்குது. நீங்கள் அடுத்த தடவை இது மாதிரி ஒரு பவர் பேக்கு வாங்கணும்னு நினச்சிங்களா இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த தடவை இதே மாதிரி பவர் பேக்கு வாங்கிக்கிங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு பவர் பேக்கு இன்னொரு பிராண்டடுக்கு கிடைக்கும்னு நினச்சிங்களா கிடைக்கும். ஆனால் இந்த பிராண்டடுக்கு ஒர்த்தா அப்படின்னு எனக்கு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது தான் நான் சொல்லுவேன். சரி, இந்த வீடியோவில் முழுமையாக அந்த பேக்கேஜ் ஓப்பன் பண்ணி முழுமையாக கான் காட்டியிருக்கும். அது இல்லாமல் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம சேனலுக்கு வந்துட்டு கொஞ்சம் அதாவது இது இன்னொரு விஷயம் சொல்லணும்னா என்னோட ஜி மொபைலுக்கு செட் ஆகலை. அதாவது கூகுள் ஃபோனுக்கு இது செட் ஆகலை, ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு இது சப்போர்ட்டிங்காக இருக்குது. அது இந்த வீடியோ மூலம் பாருங்கள், முழுமையாக உங்களுக்கே தெரியும். என்ன தான் இருந்தாலும் இது ரொம்பவும் பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். உடனே சார்ஜர் ஏறுது. ஓகே, இத்துடன் நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். நாளை மீண்டும் சந்திக்கிறேன். இது உனது கனவு டிவி சேனல் மூலம். டாடா, பாய் பாய்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.